10th standard மேத்ஸில் நாலாவது பாடம் வடிவியல் எடுத்துக்காட்டு 4.1 பார்க்க போகிறோம்ப்பா. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கப்பா. வாங்க கணக்குக்குள்ளே போகலாம். முக்கோணம் PSD வடிவொத்தவை முக்கோணம் PQR. அதாவது இந்த ரெண்டு முக்கோணமும் வடிவொத்த முக்கோணங்கள் அப்படின்னு காமிக்க சொல்லியிருக்காங்க. சரியாப்பா? இதில் ரெண்டு சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் இது, செகண்டு சப்டிவிஷன். சரியா? ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில் இருக்க கணக்கை பார்ப்போமா? முக்கோணம் PQR, இந்த முக்கோணத்தை பார்க்க போகிறோம். சரியாப்பா? தீர்வு: முக்கோணம் PSD மற்றும் முக்கோணம் PQR, ரெண்டு முக்கோணம் இருக்கா? இந்த ரெண்டு முக்கோணமும் வடிவொத்த முக்கோணம்னு காட்டணும். அதுக்கு வடிவொத்த முக்கோணங்கள்னா ஒத்த பக்கங்கள் விகித சமமாக இருக்கணும். சரியாப்பா? இப்போ முக்கோணம் PSDயில் PSஐ ஃபஸ்ட்டு எடுத்துக்கிடுவோம். அதே மாதிரி முக்கோணம் PQRல PQவை எடுத்துக்கணும். சரியா? PS by PQ. PSோட மதிப்பு என்னப்பா? 2. PQவோட மதிப்பு 2 + 1. சரியா? அப்போ PSோட மதிப்பு 2 போட்டுக்கிறோம், பை PQவோட மதிப்பு 2 + 1. 2 அப்படியே போட்டுக்கிறோம். 2 + 1னா பை 3. சரியா? 2/3ன்னு கிடைக்கிது. அதே மாதிரி அடுத்தது STயையும் QRையும் எடுத்துக்கணும். இது ரெண்டும் ஒத்த பக்கங்கள். சரியா? நமக்கு STக்கும் QRக்கும் மதிப்பு கொடுக்கல, அதனால் அதை விட்டுறலாம். விட்டுட்டு அதுக்கடுத்து PTயையும் PRையும் எடுத்துக்கணும். சரியா? PT by PR. PT எங்கப்பா இருக்கு? இந்த இருக்கா PT. இதோட மதிப்பு 4 எழுதிக்கிறோம். PR எங்கே இருக்குது? இங்கேருந்து இங்கே வரைக்கும். சரியா? அப்போ 4 + 2. அப்போ பிடியோட மதிப்பு 4 பை பிஆரோட மதிப்பு 4 + 2. 4 பை 4 + 2 கூட்டணும்னா 6.
இப்போ அடிச்சு கொடுக்கலாமா? ஈரெண்டு நாலு, மூவிரெண்டு ஆறு, 2/3ன்னு கிடைக்கிது. சரியா? ஒத்த பக்கங்களோட விகிதம் சமமாக இருக்கும். சமமாக இருந்துச்சுன்னா அது என்ன முக்கோணம்? வடிவத்த முக்கோணம். மூணாவது பக்கம் கொடுக்கலங்கிறனால இதில் இந்த ரெண்டு முக்கோணத்துக்கும் பொதுவான கோணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோணம் P. சரியா? இந்த முக்கோணத்துக்கும் பொதுவான கோணம், இந்த முக்கோணத்துக்கும் பொதுவான கோணம். சரியா? அப்போ கோணம் P வந்து ரெண்டு கோணத்துக்கும் பொதுவானது. தேர்ஃபோர் கோணம் P ஆனது பொது கோணம். இப்போ நமக்கு ஒரு கோணம் சமமாக இருக்கு, ரெண்டு பக்கமும் விகித சமமாக இருக்கு. அப்படிதானப்பா? PS by PR equal to PT by PR equal to 2/3. Therefore SAS விதிப்படி முக்கோணம் PST வடிவொத்தது முக்கோணம் PQR. சரியா? SASனா சைடு ஆங்கிள் சைடு, பக்கம் கோணம் பக்கம், அந்த விதிப்படி. சரியாப்பா? ரெண்டாவது சப்டிவிஷன் இந்த முக்கோணத்தை குறிக்குது. சரியா? முக்கோணம் PST மற்றும் முக்கோணம் PQRஇல் இதுலேயும் அதே மாதிரி எழுதணும். PS by PQ மதிப்பு என்னன்னு பாருங்க. PS ஓட மதிப்பு 2, PQ ஓட மதிப்பு 2 + 3. சரியா? 2 + 3னா 5ன்னு வரும். 2 பை 2 + 3ன்னு வரும். அப்போ 2/5. அதுக்கடுத்தது STயையும் QRையும் எடுத்துக்கணும். இது நமக்கு தரல, அதனால PT by PRன்னு எழுதணும். சரியா? PT by PR இதோட மதிப்பு என்னன்னு பாருங்க. பிடியோட மதிப்பு 2, PRோட மதிப்பு 2 + 3 5. அப்போ 2 பை 2 + 3, அப்போ 2/5. ஒத்த பக்கங்களோட விகிதங்கள் சமமாக இருக்குது. சரியா? ரெண்டு ஒத்த பக்கங்கள் தான் கொடுத்துருக்குறாங்க. மூணாவது ஒத்த பக்கத்துக்கு மதிப்பு தரல. அப்படின்னா பொதுவான கோணம் ஒன்று இருக்கு. எந்த கோணம் பொதுவாக இருக்குப்பா? கோணம் P ரெண்டு முக்கோணத்துக்குமே பொதுவானது. சரியாப்பா? அப்படின்னா கோணம் P ரெண்டு முக்கோணத்துக்கும் பொது கோணம். தேர்ஃபோர் கோணம் P ஆனது பொது கோணம். பக்கங்கள் வந்து PS by PR equal to PT by PR equal to 2/5. Therefore SAS விதிப்படி முக்கோணம் PSD வடிவொத்தது முக்கோணம் PQR. அதாவது SAS விதிப்படினா பக்கம் கோணம் பக்கம். சரியா? பக்கம் கோணம் பக்கம் விதிப்படி முக்கோணம் PSD வடிவொத்தது முக்கோணம் PQR. ஓகேவாப்பா? கணக்கில் கேட்டிருந்ததை கண்டுபிடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you students.